Arakkonam சந்திப்பு லயன்ஸ் சங்கம் சார்பில் நடந்த இலவச கண் சிகிச்சை முகாமில் ஐநூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். அரக்கோணம் சந்திப்பு லயன்ஸ் சங்கம் தியாகி ராஜகோபாலன் மற்றும் மகாலிங்கம் நினைவாக அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் கோவை சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் அருகில் உள்ள சந்திப்பு லயன்ஸ் சங்க கட்டிடத்தில் இலவச கண் சிகிச்சை முகாம் நேற்று நடைபெற்றது. முகாமிற்கு சந்திப்பு லயன்ஸ் சங்க தலைவர் முனிரத்தினம் தலைமை வகித்தார். செயலாளர் நாகபூஷணம், பொருளாளர் ஜெகதீஸ்வரன், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் வேலவன், வெங்கட நரசிம்மன், சரவணன், ராமு முன்னிலை வகித்தனர். சமூக ஆர்வலர் மோகன் காந்தி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஹரிதாஸ் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். முகாமில் அரக்கோணம், நாகவேடு, பருத்திப்புத்தூர் சாலை, குப்பினிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஐநூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இவர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் கண் அறுவை சிகிச்சைக்கு தேர்வு பெற்றவர்களை கோவை சங்கரா மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். முகாமில் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் குமார், பாரூக், ஞானமணி, அப்சல், காணொலி அமைப்பாளர் ராமகிருஷ்ணன், தமாக பொதுக்குழு உறுப்பினர் ஆறுமுகம், தலைமை பேச்சாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் கஜேந்திரன், முனுசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.